நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு. கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி எட்டு வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாமயோகம் இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி மூன்று வரை ஐத்திரம், பின்பு வைத்திருத்தி. கரணம் இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி எட்டு வரை பவம், பின்பு மாலை மூன்று முப்பத்தி ஐந்து வரை பாலவம், பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய பண்டிகைகள்: மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ண சுவாமி மச்சாவதாரம், திருநெல்வேலி சப்பரத்தில் மகாவிஷ்ணு திருக்கோலமாய் காட்சி, திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமான் கிளிவாகன சேவை. இன்று சந்திரனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சந்திர தரிசனம். இன்றைய நாளின் சிறப்புகள்: மந்திரம் கற்க ஏற்ற நாள், நோய்க்கு மருந்துண்ண உகந்த நாள், கிணறு வெட்ட நல்ல நாள், வழக்குகளை ஆரம்பிப்பதற்கு சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் எதிர்பாலினத்தை கவரும் இயல்புடையவர்கள். அழகாக பேசுபவர், முகஸ்துதிக்கு மயங்குபவர்கள், செயல்திறன் மிக்கவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமமில்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்பவர்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். ஈச்ச மரத்தை கனவில் கண்டால் தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கிடையே பகைமை ஏற்படும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனைகளால் மாற்றமான சூழல் ஏற்படும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும்.
பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களின் பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நட்பு வட்டம் விரிவடையும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உற்பத்தி துறையில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். எதிராக இருந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆலோசனை கிடைக்க பெறுவீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வித்தியாசமான அனுபவங்களால் புரிதல் அதிகரிக்கும். எதிர்கால சேமிப்பு குறித்த சிந்தனைகள் உண்டாகும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உடன் பிறந்தவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளை குறைந்து கொள்வீர்கள். வர்த்தக வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படவும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மறதி சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். அரசு காரியங்களில் சிந்தித்து செயல்படவும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இசை சார்ந்த துறைகளில் அனுபவம் ஏற்படும். எழுத்துத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். எண்ணிய பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக பணியில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபார பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். பயணம் தொடர்பான செயல்பாடுகளில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள்.
சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். கம்பீரமான பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்த அந்த குழப்பங்கள் குறையும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் அடைவீர்கள். இழுபறியான வழக்குகள் சாதகமாக முடியும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முதலீடுகளில் விவேகம் வேண்டும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரங்களில் அலைச்சல்கள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் சில மாற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் உழைப்புக்கு உண்டான லாபம் கிடைக்க பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். உடல் நலத்தில் மேன்மையான சூழல் அமையும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். அரசு பணியில் இருந்து வந்த இழுபறிகள் விலகும். வியாபார பணியில் லாபகரமான சூழ்நிலை உண்டாகும். மனதளவில் புதிய தேடல் பிறக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த தேடல் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். பெற்றோரின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் அமைதி உண்டாகும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். பேச்சு வன்மையால் அனுகூலம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். புதிய முயற்சியில் செயல் வடிவில் மாற்றுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். விருப்பமான விஷயங்களை தைரியமாக செய்து முடிப்பீர்கள். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் ஆதாயகரமான சூழல் அமையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும்.
பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளால் விரயங்கள் ஏற்படும். திட்டமிட்ட சில காரியங்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.